எத்தனை நம்புறீங்க? ஆமென். அவரை தானே நம்பி இருக்கிறீங்க. அதனால தான் சொல்றேன், அவரை நம்பி இருக்கிற உங்க வாழ்க்கை கண்டிப்பா முன்னேற்றம் அடையும். இன்னொன்னு சொல்லுங்க, நீங்க இவ்வளவு நாள் கர்த்தரை நம்பி இருக்கிறதுக்கு காரணமே அவர் தான். கையை தட்டி அவர் உங்கள் நம்பிக்கையின் தேவனா இருக்கிறதுனால தான் நீங்க அவரை நம்புறீங்க. சொல்லுங்க, நான் நம்புறதுனால அவர் நம்பிக்கை தேவன் கிடையாது. ஆமா, என்னை நம்ப வைக்கிறதுனால அவருக்கு பேர் நம்பிக்கையின் தேவன். கரங்களை தட்டி கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். இன்னைக்கு காலையில ரொம்ப கர்த்தரை என்று பேசின வார்த்தை, கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான் அப்படின்னு வசனம் சொல்லுது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. கர்த்தர் எப்பேற்பட்டவர்னா தன்னை நம்ப வைத்து தன்னுடைய பிள்ளைகளை செழிப்படைய பண்ணுகிறவர். கையை தட்டி எத்தனை பேர் புரியுது? ரொம்ப முக்கியம் பாருங்க. நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், உங்க பிள்ளை கஷ்டப்பட்டு நீச்சல் அடிச்சு கத்துக்கணும்னு நினைப்பீங்களா? நீச்சல் அடிச்சு கத்துக்கணும்னு நினைப்பீங்களா? என் பிள்ளை கஷ்டப்படணும், அப்போ தான் நீச்சல் அடித்து கற்றுக்க முடியும். என் பிள்ளை சைக்கிள் ஓட்டி நாலு தடவை கீழே விழுந்து மண்டை கிண்டையெல்லாம் உடைக்கணும், அப்போ தான் சைக்கிள் ஓட்டி கற்றுக்கணும் அப்படின்னு நினைப்பீங்களா? இல்லை இல்லை. இங்கே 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 என்ன தேவைன்னா, உங்கள் பிள்ளை நீச்சல் அடிக்கணும், உங்கள் பிள்ளை சைக்கிள் ஓட்டணும், உங்கள் பிள்ளை கஷ்டப்பட்டு தான் பாடம் படிக்கணும், உங்கள் பிள்ளை பாடம் படித்து நல்ல மார்க் எடுக்கணும். கையை தட்டி எத்தனை புரியுது? உங்கள் பிள்ளை லெகுவா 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 வாழ்க்கையில் முன்னேறணும்னு தானே நீங்கள் நினைக்கிறீங்க. ஆமாம், உங்கள் பிள்ளை லெகுவா வாழ்க்கையில் முன்னேறணும், மொத அரியரே வைக்காம பாஸ் ஆயிடணும் நினைக்கிறீங்களா இல்லையா? ஏன் நினைக்கிறீங்க? என் பிள்ளை கஷ்டப்படக்கூடாது. ஆ, உங்களுக்கே அப்படி இருக்கும்னா அவருக்கு எப்படி இருக்கும் பாருங்க. எத்தனை பேர் புரியுது? அதனால நல்லா புரிஞ்சுக்குவாங்க. ஆமாம், இது உங்கள் வாழ்க்கையே மாற்றி விட்டுரும். எதை எடுத்தாலும் விசுவாசி விசுவாசி, நீ போராடு போராடு, நீ நம்பிக்கை இல்லை, விசுவாசம் இல்லை, உனக்கு அது இல்லை, இதில் லொட்டு லொசுக்கு இல்லை, இப்படியே சொல்லிட்டு இருப்பாங்க. கண்டுக்கிட்டே கண்டுக்கிட்டாங்க. அது வேணுமானா வேணும். ஆமாம், அது இல்லை அது இல்லை உனக்கு அது இல்லை, அதனால தான் உனக்கு இது நடக்கலை இது நடக்கலை, இப்படி ஆயிடுவா அப்படி ஆயிடுவேன். நடக்கலைங்கிறது உண்மைதான், ஆனால் நடக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதனால் வாழ்க்கையில் நம்பிக்கை வர வச்சு உங்களை ஆசீர்வதிப்பார். கையை தட்டி ஆமாம், அந்த வார்த்தையை கர்த்தர் சொல்லும்போது ஆமாம் இல்லை, கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான், கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான், அப்போ நம்பாதவன் செழிக்க மாட்டான், இப்படி ஏதோ சொல்லுவாங்க. நல்லா சொல்கிறேன், அவர் உங்களை நம்ப வச்சு ஆசீர்வதிப்பார். கையை தட்டி சொல்லுங்க, நீங்க செழிப்படைவது உறுதி. கையை தட்டி நல்ல நல்ல கர்த்தர் சொல்லுங்க, கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான் அப்படின்னா என்ன அர்த்தம்? அதனுடைய விள வியாக்கியானம் என்ன அப்படின்னா, கர்த்தர் என்னை தம்மை நம்ப வைத்து என்னை செழிக்க பண்ணுவார். ஏனென்றால் என்னை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். கையை தட்டி நல்ல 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 என்னை செழிப்படைய வைப்பதே கர்த்தருக்கு பிரியம், என்னை பரிசுத்தமாக்குவதே கர்த்தருக்கு பிரியம். ஆ, எத்தனை புரியுது? இந்த மனநிலையில வாங்க, இந்த மனநிலையில நீங்க அமர்ந்துருங்க ஒவ்வொரு நாளும். நீங்க பரிசுத்தமாகணுமா? கண்டிப்பா பரிசுத்தமாகணும். இன்னும் பரிசுத்தமாகட்டும் இருக்கார். நீங்க பரிசுத்தமாகணுமா? கண்டிப்பா. சொல்லுங்க, பரிசுத்தமாக்குவாரு.